ஜே மாந்திரிகம் இந்த மாந்திரிகத்தில் சூனியம் வைப்பது இப்படி தான் சூனியம் இருப்பதிலேயே மிகவும் கொடியமாக கொடியது கெடுதலை செய்யக்கூடியது யாருக்குமே ஒரு மாந்திரிகராக இருந்தால் சூனியம் வைக்கிறது ரொம்ப கஷ்டமானது ஆனால் மாந்திரிகத்தில் வந்து சூனியத்தை எதுக்காக வைப்பாங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா ரொம்ப ரொம்ப கொடூரமான செயலை செய்கிறவங்க மற்றவங்கள அழ வைத்து இல்லைன்னா கஷ்டப்படுத்தி துன்பப்படுத்தி ஒரு குடும்பத்தை பல வழியிலும் வந்து நாசப்படுத்தி அழிக்கிறவங்களுக்கு செய்யக்கூடியது இது மாந்திரிகத்தை பொறுத்த வரைக்கும் அஷ்ட கருமத்திலேயே ஏவல் பில்லி சூனியம் வைக்கிறது சூனியம் வைக்கிறது செய்வனை வைக்கிறது வேதனை செய்கிறது இதெல்லாம் ரொம்ப கொடூரமாக இருக்கும் சரிங்களா இந்த சேவனை வைக்கிறதுன்னு பா பார்த்தீங்கன்னாக்கா எதுக்காக சேவனை வைக்கணும் அந்த குடும்பத்தையே கருவறுப்பது அந்த குடும்பத்தில் வந்து ஒரு புல் பூண்டு கூட முளைக்காம அழிக்கிறது இதுக்கு பேர் தான் சேவனை வைக்கிறது செய்வனையை எப்படி செய்வாங்க எப்படி வைப்பாங்கன்னு கேட்டிங்கனாக்கா முதல்ல செய்வனுன்னா எவ்வளவு கஷ்டத்தை கொடுக்குன்றதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா செய்வினையிலே மிகவும் கூடியது நாலு வகையாக இருக்குது அதில் முதல் வகையை சொல்கிறேன் இந்த செய்வினையை ஒருத்தருக்கு வச்சுட்டாங்கன்னாக்கா தீராத வியாதி தீராத கலகம் தீராத சண்டை பைத்தியமாகிறது ஊற விட்ட போகிறது தெரு தெருவாக அலையிறது கஷ்டப்படுறது துன்பப்படுறது வருமானம் நல்லா இருக்கிற தொழிலை கூட அந்த தொழிலை நாசம் பண்ணுறது ஆணுக்கு பெண் அடங்காமல் பெண்ணுக்கு ஆண் அடங்காமல் குடும்பத்தில் வியாதிகளும் நோய்களும் மரணமும் துர்மரணமும் பல வகையில் எட்டு வகையான கஷ்டங்களையும் கொடுத்துரும் துன்பங்களையும் கொடுக்கும் மன வேதனைகளை கொடுக்கும் இந்த செய்வதற்கு செய்வதற்குண்டான வழி என்னான்னு கேட்டீங்கன்னாக்கா யாருக்கு வேணாலும் எப்போ வேணுனாலும் செய்வனை செய்யக்கூடாது செய்வினை எடுக்கிறதுக்கு வேணால் முயற்சி பண்ணலாம் ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா ஒரு மாந்திரியம் அந்த மாந்திரிகத்தில் வந்து செய்வனை இந்த செய்வனை வந்து ஒரு குடும்பத்துக்குள்ள போச்சேன்னாக்கா முதலில் அந்த வீட்டில் இருக்கிற கோழியிலிருந்து ஆரம்பிக்கும் கோழி திடீர்னு மரணமடையும் நோயில் படுக்கும் ரெண்டாவது இந்த ஆடு மாடு இருந்தால் மரணமடையும் நோயில் படுக்கும் நாய் தினமும் அழுகும் இதெல்லாம் முன்னேச்சரிக்கை அதுக்கப்புறம் வீட்டில் குழந்த இருக்குதுங்களா அலறி அலறி அழுகும் நோயில் படுத்தால் எந்திரிக்கவே முடியாது செலவு அப்போது ஆரம்பிக்கிறது மெல்ல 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 பெரியவங்களுக்கு வரைக்கும் போயிட்டு வண்டி விபத்து ஏற்படுறது இது எல்லாமே ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் நடந்துக்கிட்டு ஒன்று அந்த சேவனை பாதிப்புகள் இருக்கிற அந்த வீட்டை விட்டு வெளியில் போவாங்க இல்லை அந்த வீட்டை விட்டு வெளியில் போயிடுவாங்க இல்லை அந்த குடும்பத்தில் மரணமோ கஷ்டமோ துன்பமோ அழுகுறலும் தேவையில்லாத குழப்பமும் கணவனை விட்டு மனைவி பிரிகிறது மனைவி விட்டு கணவன் பிரிகிறது விபத்துக்கள் ஏற்படுறது வண்டி வாகனங்கள் விபத்து ஏற்பட்டு நஷ்டம் ஏற்படுறது கோர்ட்டு கேஸு வழக்கு சின்ன பிர சின்ன பிரச்சனை தான் இருக்கும் அது பெரிதளவு பூதாகரமாக வெடித்து இவ்வளவு தொல்லைகளை கொடுக்கும் அதே போல் வீட்டுக்குள்ளே வந்து கேட்டிங்கன்னா செய்வனை வச்சாங்கனாக்கா முதல்ல நமக்கு ஆடு மாடு கோழி குழந்தைங்களுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வீட்டில் ஒரு துர்நாற்றம் அடிக்கும் துர்நாற்றம் வரும் படுத்தா தூக்கம் வராது வீட்டுக்குள்ளே ஏதோ ஒரு கருப்பு உருவம் இல்லை வேறு ஏதாச்சும் வந்து வெள்ளையாக ஒரு உருவமாக அந்த வீட்டுக்குள்ளே நடமாட ஆரம்பிக்கும் அது இருக்கும் அதனுடைய செயல்பாடு மட்டுந்தான் தெரியும் நாள்பட நாள்பட அதிகமாகிட்டாக்கா அந்த வீட்டில் அது நிரந்தரமாக இருந்துடும் அந்த வீட்டில் அது நிரந்தரமாக இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த குடும்பத்தை சீரழிச்சிக்கிட்டு கருவறுத்துக்கிட்டு இருக்கும் சரிங்களா இதில் எட்டு வகையாக வரும் இந்த செய்வனை சூன்யம் வைக்கிறதுன்னு சொல்லியிருக்கேன் முதல் வகைன்றது வந்து பார்த்தீங்கன்னாக்கா வீட்டோட மண் வீட்டு வாசலோட மண் முக்கூட்டு வழி மண் இடுகாட்டு மண் அதோடு கட்டிங்கன்னா மயானத்து மண் இத்தனி மண் ஒன்றா எடுத்து ஒரு உருவ பொம்மையை செய்வோம் இதோடு சேர்ந்து புத்து மண் இருக்கும் பாழடைஞ்ச புத்து மண்ணை கொண்டு வந்து ஒரு உருவ பொம்மையை செய்து அந்த உருவ பொம்மைக்கு வந்து கேட்டிங்கன்னாக்கா சித்திர மூலக்கொடி அந்த சித்திரை மூலக்கொடி கட்டுக்கொடி இது எல்லாமே போட்டு அதை வந்து உருவ பொம்மைக்கு அலங்காரம் செய்து அந்த அலங்காரத்தை செய்து முடித்த உடனே இதுக்கு என்ன பண்ணுவாங்க வெண்கடுகு வெண்கடுகோடு சேர்ந்து பன்றியோட இறைச்சி இல்லை பன்றியோட குடல் பிச்சி முள்ளம்பன்றியோட முள் அது அதோடு சேர்த்துக்கிட்டு நம்ம ஊமத்தங்காய் பார்த்தீங்களா அந்த ஊமத்துங்காயும் எடுத்து விற்பாங்க வச்சுட்டு முதல்ல செய்வே நின்றது நேராக போனோன்னே செய்த உடனே செய்கிறாங்க இதெல்லாம் சேகரித்து அவங்க வச்சுக்கிட்டு இருப்பாங்க அப்போ தான் உடனே செய்ய முடியும் அதை செய்து வச்சுட்டு என்ன பண்ணுவாங்க கேட்டிங்கன்னாக்கா இந்த உருவ பொம்மையில் அந்த பன்றியோட முள் என்ன பண்ணுவாங்க கேட்டிங்கன்னாக்கா தலைப்பகுதி கால் பகுதி உடல் பகுதி எல்லாமே செய்துட்டு சிவப்பு நூல் இல்லை கருப்பு நூல் போட்டு இதுக்கு எட்டு மாதிரி கட்டுவாங்க எட்டு மாதிரி இதை போட்டு கட்டிவிட்டு இதை சுற்றி வெண்கெடுக்கு போட்டுட்டு அவங்களுடைய உருவ பொம்மைகளெல்லாம் லைனாக வச்சுருவாங்க உருவ பொம்மையெல்லாம் அதில் வச்சுட்டு அந்த உருவ பொம்மைக்கு மந்திரம் உரு போடுவாங்க மந்திர உரு போட்டுட்டு ஒரு கோழியோ இல்லைன்னு கேட்டிங்களாக்கா பன்றியோ இதனுடைய உதிரத்தை அதுக்கு கொடுப்பாங்க எப்பவுமே செய்வன வைக்கணுன்னாக்கா ரத்த பலிலாம் செய்ய முடியாது ரத்த பலியில் பலி கொடுத்தேன் கல்யாண பூசணிக்காக இருக்கட்டும் இல்லைன்னு கேட்டிங்களாக்கா எலுமிஷி மழை வரட்டும் எலுமிஷி மழை இருந்தாக்கா இருபத்தி ஏழு நாற்பத்தி எட்டு நூற்றி எட்டு அப்படி கொடுப்பாங்க அப்படியும் செய்யலாம் இது வந்து என்ன பண்ணாங்க கேட்டீங்கன்னா பலி கொடுத்து இதை செய்து என்ன பண்ணுவாங்க கேட்டீங்கன்னாக்கா கோழியோட ரத்தத்தை வந்து உடனுக்குடனே இதில் வந்து மாட்டாங்க பண்டையோட ரத்தத்தில் இதில் போட மாட்டாங்க முதல்ல இந்த உருவ பொம்மை என்ன பண்ணுவாங்க கேட்டிங்கன்னாக்கா ஒரு பாத்திரத்தில் இதை செய்துட்டாங்க இதோடு சேர்த்து கற்பூரம் நிறைய போட்டு இந்த கற்பூரத்தோடு அவங்க ஃபோட்டோலாம் வச்சுருக்காங்க இல்லையா அத்தனை பேருடைய ஃபோட்டோவும் இதிலே வச்சு அவங்களுடைய பேரை எல்லாம் தகுதியில் எழுதி இதில் வச்சு நல்லா எரிப்பாங்க இதை எங்கே வச்சு எரிப்பாங்க இடுகாடு ஆள் கடை இல்லாத இடம் பாழடைஞ்ச வீடு வேறு எங்கேயாவது வந்து கொல்லப்புறமா ஆள் கடை மாட்டில் இடத்துல உக்காந்து இதை எரிப்பாங்க இது எரித்து இதுலேருந்து கொஞ்சமாக சாம்பல் எடுத்துக்குவாங்க இந்த சாம்பலோடு சேர்த்து மையான சாம்பல் கொஞ்சம் எடுப்பாங்க மையான சாம்பல் அதுக்கப்புறம் வந்து கேட்டிங்கனாக்கா அந்த ஊ மொத்தம் காய்கற அதெல்லாம் போட்டு எடுத்துக்குவாங்க எடுத்துகிட்டு வெண்கடுக்கு அதில் போட்டு தூவிக்குவாங்க இரண்டாவது முறையாக வெண்கடுகை பொறுத்து விடுவாங்க அந்த வெண்கடுகும் சேர்த்து இதுக்கு எல்லாமே சாம்பலெல்லாம் எடுத்து வச்சிக்கிட்டு அந்த பன்றியோட முள்ளையும் போட்டு அதை போட்டு இனிப்பாங்க இது அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னாக்கா மயான சாம்பல் வெண்கடுகு அதுக்கப்புறம் பன்றியோட உதிரம் அதை சேர்த்து கைக்கு வந்து அவங்க வந்து கை வந்து கை குளோத்ஸும் இல்லைனா பிளாஸ்டிக் கவர் போட்டுக்கிட்டு நல்லா பிசுந்துடுவாங்க பிசந்துட்டு காய வைப்பாங்க காய வச்சுட்டு யாருடைய பேரையெல்லாம் அதில் எழுதியிருக்கீங்க யாருடைய வீட்டு மண் எடுத்திருக்கீங்க யாருடைய வீட்டு வாசல் மண் எடுத்திருக்கீங்க இப்போ வீட்டு மண்ணு எடுத்தாக்கா அந்த வீட்டில் இருக்கிற ஆளுங்களுடைய கால் மண் தேவையில்லையா தேவையில்லை அந்த வீட்டில் அவங்க தானே நடமாட்டிக்கிட்டு இருக்கு நடமாட்டிக்கிட்டு இருக்காங்க அவங்க எல்லோருடைய காலடி மண்ணும் இருக்கும் இதில் இருக்கிற கொடுமை என்னான்னு கேட்டிங்கன்னாக்கா யாரோ ஒருத்தரை ரெண்டு பேரை பழி வாங்குறேன்னு சொல்லிட்டு அந்த வீட்டில் முழுகாமல் இருக்கிற பெண்களையும் சேர்த்து பழி வாங்கக்கூடாது சக்திக்கும் பராசக்திக்கும் கோபம் வந்தாக்கா செஞ்சவங்களை திரும்ப அடிக்கும் ஒன்றாச்சு ரெண்டாவது ஒன்பது வயசுக்கு உள்ளே இருக்கக்கூடிய ஆண் பெண் குழந்தை யாருக்குமே வந்து மாந்திரிகம் வந்து படக்கூடாது அப்படி பட்டால் அதனால் வரக்கூடிய பாதிப்பு பெருசாக இருக்கும் செஞ்சவங்களுக்கு ரெண்டாச்சு மூணாவது அறுபது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு மாந்திரிக்காய் வந்து செய்யக்கூடாது செய்தால் அது உடனடியாக திரும்ப ஏன்னு கேட்டாக்கா ஆசா பாசங்கள் எல்லாம் உதறி தள்ளிட்டு அவங்க வந்து சிவனேன்னு இருக்கிறவங்க அவங்களுக்கு செய்யக்கூடாது அப்படிப்பட்டவங்க தான் தினமும் தினமும் சண்டையை போட்டுட்ருக்காங்க நிறைய தொல்லை பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு கேட்டிங்கனாக்கா அது சிவன் சித்தம் சரிங்களா அதே மாதிரி ருத்ரபூமியில் இருக்கக்கூடிய சாம்பலெல்லாம் எடுத்து இந்த பொம்மையை செய்து இதை எரித்து அதோடு சேர்த்து வெண்கடுக்கை சேர்த்து இதோடு சேர்த்து பன்றியோட உதிரத்தை சேர்த்து கையில் வந்து நேரத்தை கொண்டு போய் போட மாட்டாங்க புரியுதுங்களா என்ன பண்ணால் கையில் வந்து க்ளோஸ் போட்டு கோவிலுன்னு கேட்டிங்கன்னாக்கா பிளாஸ்டிக் கவரை நான் போட்டுன்னு போயிட்டு அதை எடுத்துன்னு போய் அந்த அந்த இதெல்லாம் சா அந்த சாம்பல் இதெல்லாம் எடுத்துன்னு போயிட்டு என்ன பண்ணாக்கா முதல்ல வீட்டு வாசலில் தெளிப்பாங்க இல்லை கொல்லப்புறம் இல்லை அவங்க வந்து வியாபாரம் செய்கிற இடம் இல்லை தொழில் செய்கிற இடம் இல்லை பண்ணை இல்லை பண்ணை இல்லை கோழி பண்ணை இப்படியெல்லாம் இருக்குது இல்லையா அந்த இடத்துல போய்ட்டு அதை தெளிச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க நேரம் போது வீட்டுக்குள்ளே போட்டு விட்ருவோம் இப்போ வந்து வெண்கடுகளினுடைய சக்தி உங்களுக்கு தெரியாது வெண்கடுகு வந்து நீங்கள் வீட்டுக்குள்ளே வந்து பெருக்கிறீங்கன்னு வச்சிங்களேன் இந்த மூலையில் பெருக்கினீங்களா அந்த மூலையில் பையனோட மூலையில் நின்றுடும் ஒரு நூறு வெண்கடுகளை வந்து இருபது வெண்கடுக்கு வீட்டுக்குள்ளே போனா போதும் அது மெல்ல மெல்ல தத்தி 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 ஏதாச்சும் ஒரு மூலையில் நினைக்க தவிர வீட்டுக்குள்ளே வீட்டையே கழுவிடுறோம் அப்ப என்ன பண்ணுவீங்கன்னு கேட்குறீங்க இல்லையா ஒரு மாந்திரிகம் செய்து வீட்டுக்குள்ளே வந்து எட்டு நாள் இருந்தாவே போதும் எட்டு நாளுக்கு அப்புறம் அந்த வீட்டுக்குள்ளே அதில் இருக்கக்கூடிய அந்த உதிரமோ அவங்க சொன்ன அந்த மந்திரமோ எழுதின அந்த தகுடம் எந்திரமோ அவங்க போட்ட உரு போட்டது நீங்கள் அந்த சாம்பல் எல்லாமே சாம்பல் வந்து வீட்டுக்குள்ளே கொட்டுட்டிங்களா சுத்தமாக கழிவு வச்சுட்டு சொல்லவே முடியாது எப்படி இருந்தாலும் வீட்டில் வந்து உரு துளியாவது ஒட்டிக்கிட்டே இருக்கும் அது இருக்கிற வரைக்கும் வீடு வந்து நீங்கள் மட்டும் இல்லை அந்த வீட்டுக்குள்ளே வேறு யாராவது போய் குடியிருந்தாலும் இந்த கஷ்டத்தையும் அந்த நஷ்டத்தையும் அனுபவிப்பாங்க நிறைய பேர் சொல்லுவாங்க அந்த வீட்டுக்கு போனவங்க யாருமே நல்லா இருந்ததில்லை செய்வன பாதிப்பு அந்த வீட்டுக்கு போனவங்க யாரும் விருப்பதில்ல இருந்தது இருந்ததில்ல அந்த வீட்டுக்கு போனாக்க தற்கொலை பண்ணிக்கிறாங்க அந்த வீட்டுக்கு போனாக்க விபத்து ஏற்படுது அந்த வீட்டுக்கு போனால் பொருள் நஷ்டம் ஏற்படுது அந்த வீட்டுக்கு போனால் நோயில் படுத்துறாங்க அந்த வீட்டுக்கு போனாக்கா பல வகையில கஷ்டம் அனுப்பிக்கிறாங்க சொல்லுவாங்க இல்லையா அது இந்த மாதிரி செய்து கொண்டு போய் போட்டால் தான் அவ்வளவு கஷ்டமாகவும் அவ்வளவு நஷ்டமாகவும் வாழ்க்கையில் இன்னொரு பிறவியே வேணாம்னு சொல்லக்கூடிய அளவுக்கு துன்பத்தை கொடுப்பது சூனியம் செய்கிறதுனால இந்த சூனியத்தை செய்கிறத விட இதை செய்து யாரோ ஒருத்தர் செய்கிற பாவத்துக்காக தவறுக்காகவும் கடவுள் ஒருத்தர் இருக்கான்னு விட்டுவிட்டால் பரவாயில்ல அது செய்கிறது தான் தப்பு ஆனால் செய்கிறத விட அதை எடுக்கிறதுக்கு நாம முழுமையாக வந்து செயல்பட்டோம்னாக்கா யாருக்குமே மனது கஷ்டம் இருக்கா சரிங்களா செய்கிறது பாவம் ஆனால் தொழில் சொல்லி கொடுக்கும்போதும் தொழில் செய்யும் போதும் சூனியத்தால் வந்து எவ்வளோ பிரச்சனை இருக்குன்றது தெளிவாக சொல்லிடணும் அது வந்து செயல்படுத்தணும்னு நினைக்கிறோம் செஞ்சுக்குவாங்க இல்லை அது வேணால் சேவனையாலையும் சூனிய பாதிப்பாலேயும் இருக்கிறவங்கள காப்பாற்றினா மட்டும் போதுன்னு நினைக்கிறவங்களுக்கு அடுத்த பதிவே வந்து சூனியங்களையும் சேவன பாதிப்பையும் எடுப்பது எப்படின்றது நான் எளிமையான முறையில் போடுறேன் கேட்டு பயன்படுறேன் நன்றி வணக்கம்